ஹாய் செல்லக்குட்டீஸ், யூடியூப் மக்கள் விருதுகளில் விஜய் டிவி serial ஹீரோக்கள்லேயே எந்த ஹீரோ தன்னுடைய அசத்தலான அட்டகாசமான அழகான நடிப்பை வெளிப்படுத்தி நம்ம மக்கள் மனதை கவர்ந்து அந்த பெஸ்ட் ஆக்டர் 2025க்கான சிறந்த நடிகர் என்ற விருதை வாங்க போகிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்துடலாம். இந்த கேட்டகரிக்கு மொத்தம் 4 பேர் வந்து நாமினேட் ஆகுறாங்க. இந்த நாமினேஷன் லிஸ்ட்ல ஃபர்ஸ்ட் நாமினி யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சிறகடிக்க சீரியலின் ஹீரோ முத்து. முத்து தான் எங்கள் வீட்டு சொத்து அப்படின்னு இவரோட இயல்பான நடிப்புக்கு நிறையவே ஃபேன்ஸ் இருக்காங்க. முத்துவையும் சும்மா சொல்லக்கூடாதுங்க, கூலாக கேஷுவலாக சூப்பரான தன்னுடைய நடிப்பை வந்து வெளிப்படுத்திட்டு இருக்காரு. ஸோ அதனால தான் இவரை சின்ன திரையோட விஜய் சேதுபதி அப்படின்னு தூக்கி வச்சு கொண்டாடிட்டு இருக்காங்க. இந்த கேட்டகரிக்கு செகண்ட் நாமினி யாரு அப்படின்னு பார்த்தா நம்ம பாக்கியலட்சுமி சீரியலின் ஹீரோ கோபி. கண்டிப்பாக நம்ம கோபி சாருக்கு பெஸ்ட் ஆக்டருக்கான அத்தனை தகுதியுமே இருக்குங்க. சீரியலில் அவருடைய கேரக்டர் ரோல் வேணால் வந்து பார்த்தீங்கன்னா தப்பாக இருக்கலாம், பட் நம்ம கோபி சாரோட நடிப்பை வந்து யாருமே குறை சொல்ல முடியாது. அவரோட பாடி லாங்குவேஜ் ஆகட்டும், ஃபேஸ் எக்ஸ்பிரஷன் ஆகட்டும், எல்லாமே வந்து செம்ம மாசாக இருக்கும். மனுஷன் வந்து அப்படி உயிர் கொடுத்து ஒரு டெடிகேஷனாக வந்து நடிப்பார். ஸோ விஜய் டிவி தான் நம்ம கோபி சாருக்கு வந்து பெஸ்ட் ஆக்டர் அவார்டு கொடுக்காம இழுத்தடிச்சிட்டு இருக்காங்க. பட் பார்க்கலாம் நீங்கள் என்ன பண்ண போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த கேட்டகரிக்கு தேர்ட் நாமினி யாரு அப்படின்னு சொல்லி பார்த்தா நம்ம மகாநதி சீரியலின் விஜய் சுவாமிநாதன். ஏடா இவரை பற்றி அதிகமாக நான் உங்களுக்கு சொல்லவே தேவையில்லைங்க. அந்த அளவுக்கு இவருக்கு வந்து மிகப்பெரிய ஃபேன்ஸ் பட்டாலுமே இருக்குது. அதில் நானும் ஒருத்தன். ஸோ இவரோட எல்லா விதமான நடிப்புமே வந்து பக்காவாக இருக்கும், எந்த விதத்துலையுமே குறை சொல்ல முடியாது. இந்த கேட்டகரியில் ஃபோர்த்து நாமினி யார் அப்படின்னு சொல்லி பார்த்தா நம்ம புது சிந்து பைரவி சீரியலின் ஹீரோ சிவா. அட திரவின்னு சொன்னால் தானே உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். ஸோ இவரையும் தெரியாமல் யாருக்குமே இருக்காது. இவர் நடித்த அத்தனை சீரியல்லுமே வந்து சூப்பராக நடித்து பட்டையை கிளப்பியிருப்பார். திரவியமும் ஒரு மிகச்சிறந்த நடிகர் தாங்க. பட் இருந்தாலுமே எனக்கு என்னமோ இவருக்கான ரெக்கக்னைஸ் இன்னும் கிடைக்கலையோ அப்படின்னு சொல்லிட்டு வந்து தோணுது. பட்டு நான் இவரை வந்து நல்லா தான் எல்லா சீரியல்லையுமே ரொம்ப டெடிகேஷனாக தான் நடிச்சிட்டு இருக்காரு. பட் இவரை இப்போ எதுவும் பெருசாக கண்டுக்கலையோ அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு லைட்டாக ஃபீல் ஆகுது. ஸோ இவருக்கும் அந்த பெஸ்ட் ஆக்டருக்கான அத்தனை தகுதியுமே கண்டிப்பாக இருக்குங்க. ஸோ இந்த 4 பேர் தான் பெஸ்ட் ஆக்டர் 2025க்கான கேட்டகரிக்கு நாமினேட் ஆகியிருக்காங்க. இதில் வந்து 4 பேருமே வந்து செம்மையாக நடிக்கக்கூடிய ஒரு நல்ல நடிகர்களுங்க. யாருக்கு உண்மையாலும் ஓட் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ரொம்பவே கன்ஃபியூஸாக இருக்கும். ஸோ 4 பேருமே அப்படிப்பட்ட ஒரு மிகச்சிறந்த நடிகர்கள் தான். இருந்தாலும் பர்சனலாக உங்களுக்கு யாரை பிடிக்குது அப்படிங்கிறத வந்து வச்சு ஓட் பண்ணாமல் உண்மையாலுமே யாருக்கு வந்து சிறந்த நடிப்பு திறமை இருக்குது, இந்த சிறந்த நடிகர் அப்படிங்கிற பட்டத்துக்கு வந்து யாருக்கு வந்து தகுதி இருக்குது அப்படின்னு சொல்லி நேர்மையாக உங்கள் மனசாட்சிக்கு உண்மையாக வந்து பார்த்தீங்கன்னா வாக்களிங்க. ஸோ பார்ப்போம் யார் வின் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த பெஸ்ட் ஆக்டர் 2025 சிறந்த நடிகர் விருதை வந்து தட்டி செல்றது யாரு அப்படிங்கிறோட ரிசல்ட்டை தெரிஞ்சிக்க இன்னும் கொஞ்ச நாள் காத்திருங்க.